செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நீதி நியூஸ் இன்றைய தலைப்புச் செய்திகள். சமூக நீதி பகலவன் திருப்பெரியார் அவர்களின் நூற்று நாற்பத்தோராவது பிறந்த நாள் இன்று தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சித் தலைவர்கள் சமூக நீதி நாளாக நினைவு கூர்ந்து தந்தை பெரியாரின் உருவப்படங்களுக்கு மரியாதை செலுத்தினர். இன்றைய நாளில் பெரியாரின் பொன்மொழிகளில் சிலவற்றை சமூக நீதி நியூஸ் நினைவு கூறுகிறது. krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நரிமேடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகள் சார்பில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள காய்கறி தோட்டத்தினை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் நேரில் பார்வையிட்டார். krishnagiri மாவட்டம் சூளகிரி அருகே ரவிசங்கர் முப்பத்தாறு என்பவரை பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக நடுரோட்டில் ஓட ஓட வெட்டி கொலை. தொழில் ரீதியாக பகையா அல்லது வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா என காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். தர்மபுரி மாவட்டம் ஆரத்தள்ளி கூட்ரோடு வழியாக ரேஷன் அரிசி கடத்துவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை நடவடிக்கை எடுக்காமல் மோனம் காப்பது ஏன் என்று தெரியவில்லை. அது மட்டும் அல்லாமல் ரேஷன் அரிசி கடத்தல் செய்பவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார்களா அதிகாரிகள் என பொறுத்திருந்து பார்ப்போம். வேப்பனப்பள்ளி காவல் நிலையத்தின் முதல் காவல் ஆய்வாளராக காசி பாண்டியன் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். நீதி நியூஸ் சார்பாக வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி டிசம்பர் பதினேழாம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தப்படும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை. ஆயுத பூஜை, தீபாவளி பண்டிகை கால சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு தொடங்கியது. தாம்பரம், நாகர்கோவில், சென்னை, போத்தனூர், நாகர்கோவிலிருந்து சேலம், காட்பாடி வழியாக சென்னை சென்ட்ரல், தூத்துக்குடி, எழும்பூர் இடையே குறிப்பிட்ட நாட்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர் நீதிமன்றம் பாராட்டு. கொடிக்கம்பங்கள் அமைப்பது தொடர்பாக அரசாணை, வழிகாட்டி விதிமுறைகளை வகுத்துள்ள தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள திவ்யா பட்டாசு ஆலையில் நடந்த வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. பட்டாசு ஆலை விபத்தில் பெண் தொழிலாளி உயிரிழந்த நிலையில் நான்கு பேர் படுகாயம். காயமடைந்த நான்கு பேரில் இரண்டு பேருக்கு நூறு சதவீதம் தீக்காயம் ஏற்பட்டுள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் உயர வாய்ப்பு. பிரதமர் மோடிக்கு முதல் ஆளாக பிறந்தநாள் வாழ்த்து கூறிய அமெரிக்க அதிபர் டிரம்ப். பிறந்தநாள் வாழ்த்து கூறிய அமெரிக்க அதிபருக்கு பிரதமர் மோடி நன்றி.